வணக்கம். நம்ம ஒர்க் ஷாப் யூஸுக்காக நம்ம வச்சிருக்கிற டேங்க் கம்ப்ரசர் அஞ்சு ஹெச்பி இரநூத்தி ஐம்பது பவுண்டு டேங்க் கம்ப்ரஸர்லேருந்து நம்மளுடைய போர்வெல்லில் தண்ணி எடுக்க போகிறோம். இது நான் வந்து பிவிசி பைப் வந்து ஏர் பைப் வெளியே கொடுத்து வச்சுருக்கிறேன். அங்கேருந்து நூறு அடி தள்ளி இன்னொரு சைட் நம்ம சைட்லேயே நம்மளுடைய போர்வெல் இருக்குது. அங்கேருந்து தான் தண்ணி எடுக்க போகிறோம். இதில் ஒரு இன்ச்சு வாட்டர் ஹோஸ் அரை இன்ச்சு ஏர் ஹோஸ் போட்டு ஐநூறு அடி இறக்கியிருக்கிறேன். நம்ம அங்கேருந்து ஓஸ் மேலால் ஏர் ஹோஸ் கொண்டு வந்து நம்ம வெளியே கொடுத்துருக்கிற பாயிண்டில் ஜாயின் பண்ணிட்டு வெளியே ஒரு ஐநூறு லிட்டர் சிண்டெக்ஸ் டேங்க் ஒன்று வச்சிருக்கிறேன். அதில் வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணி அங்கேருந்து மேலே ஓவர் டேங்க்கு பம்ப் பண்ணிக்கலான்ட்டு. நான் சப்மர்சிபிள் மோட்டர் போடல. அது வந்து செலவு ஜாஸ்தி. செலவு ஜாஸ்திங்கிறத விட எனக்கு தண்ணி ரெகுலராக யூசேஜ் இல்லை. அதனால வந்து எனக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் இருந்தால் போதும். அதனால் இந்த மாதிரி கம்ப்ரஸர் ஹோஸ் வச்சு, அதான் ஆல்ரெடி நம்மகிட்ட கம்ப்ரஸர் இருக்கனால ஹோஸ் மட்டும் போரில் இறக்கி யூஸ் பண்ணிக்கலான்ட்டு உள்ளே ஏர் வால்வ் நீக்கிட்டு வெளியே வந்து கம்ப்ரஸருக்கு போகிற ஏர் ஹோஸ்னுடைய ஏர் வால்வ் நீக்கிட்டோம். இப்போ வந்து நூற்றி எண்பது பவுண்டில் ஏர் இருக்குது. ஃபுல் ஏரும் நீக்கிட்டேன். ஆனால் கம்ப்ரஸர் அந்த போர் உள்ளேருந்து தண்ணி தூக்கலை. ஒரு இன்ச் ஹோஸ் தான் ஐநூறு அடி இறக்கி இருக்கிற தண்ணி மேலே இருந்து நூறு அடி கீழே இருக்குது. அப்போ நானூறு அடி தண்ணி வந்து நூற்றி எண்பது பவுண்ட் இருந்தும் தூக்கலை. இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது வரைக்கும் கொடுத்தும் தூக்கலை. அதனால் ஒரு நூறு அடி ஓசை வந்து மேலே இழுத்தோம். இப்போ தண்ணி எடுத்துருச்சு. அப்போ நானூறு அடி ஓசு போருக்குள்ளே இருக்குது, முந்நூறு அடி ஓஸ் தண்ணிக்குள்ளே இருக்குது.
ஃபுல்லாக அமுத்துற மாதிரி பிடிச்சிக்கோ.
முந்நூறு அடி ஓஸ் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது இரநூத்தி இருபது பவுண்டு அந்த அளவு ஏர் லோடு இருந்தங்காட்டி தான் தண்ணி தூக்குது.
ஆ, டேங்க் போயிரு.
நான் கூட வந்து ஈஸியாகவே எடுத்துரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எடுக்கலை. நம்ம வெளியே இருக்கிற அந்த சிண்டெக்ஸ் டேங்கில் வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணோம். இதில் ஃபில் பண்ணி இங்கேருந்து நம்ம மேலே ஏற்றிக்கிற மாதிரி பிளான் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா எடுத்துகிட்டு இருக்குது. டேங்க் கம்ப்ரஸரில் வந்து ஒரு நூற்றி எண்பது பவுண்டில் ஏர் அதே காம் அதே அளவில் நின்றுட்டு இருக்குது. தண்ணி நம்மளுக்கு ஆவரேஜாக வந்துருக்கு. கம்ப்ரஸர் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ வெளி டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. நம்ம அந்த அங்கே வெளியே இருக்கிற டேங்கில் இருக்கிற மோட்டரை போட்டு மேல் டேங்க் வந்து பம்ப் பண்ணிட்டோம். மேலே இழுத்து நூறு அடி ஓஸ் திரும்ப உள்ளே இருக்குன்னு எடுக்கல. அதனால் இருந்த வாக்கிலையும் மேலே திரும்ப நூறு அடி இழுத்துட்டு ஓஸ் தூக்கிட்டு வர மாதிரி கட்டிட்டு இந்த மாதிரி சாக்கு போட்டு கட்டி விட்டுறணும். சாக்கு இந்த மாதிரி எப்பவுமே கட்டிடணும் ஃபுல்லாக. ஏதாவது பூச்சிக்குள்ளே விழுந்தது அப்படின்னா அந்த ஸ்மெல் போர்லேருந்து ரொம்ப நாளைக்கு வெளியே போகாது. நன்றி, வணக்கம்.